வணக்கம் மக்களே, எல்லாரும் என்னை வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. என்னோடய ஃபுல் வீடியோக்கும் ஷார்ட் வீடியோக்கும் பார்த்து அத்தனை மக்களுக்கும் என்னோட நெஞ்சான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா, மிஸ்டர் டுபாக்கூர் ஜெயக்குமார் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த டுபாக்கூர் பாஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஊருக்கு நல்லவனாகவும் அவனுக்குலாம் வந்து ரொம்ப வந்து கை வந்து கலை அவங்க தான் ஏமாத்து போல தான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நன்மை செய், உதவினா நன்மை செய் சொல்லுவாங்க. ஆனால் இவன்ட்டு வந்து உபத்திரமும் இருக்குது, உபத்திரமும் இருக்குது. இவன்கிட்ட பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் ஒரு டக்குன்னு ஒரு மற்றவனுக்கு உதவி செய்கிற இதுவும் இருக்குது. இந்த உதவி வந்து உண்மையாக உத்தமமாக செய்ய கிடையாது, சும்மா அவனோட வயிற்றுக்காக உதவி செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இவனோட லீலை என்னன்னா, இவன் ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணான்னா உண்மையாக ஹெல்ப் பண்ணல, மக்களுக்காக தன்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும், தன்னுடைய நம்ம தச்சுக்கு வர மக்கள் நல்லா அப்படியே இருக்கணும், அவன் அதுக்காக செய்யலை. இவங்க ஹெல்ப் பண்ணால் அவங்களுக்கு எதோ கிடைக்கும், அது மூலியமா அதை வச்சு நம்ம வயிற்றை கழுவிக்கலாம். ஏன்னா அன்றாட நம்ம வயிற்றுக்கு தேவையான சாப்பாடு. ஏன்னா வந்து ஒரு சாப்பாடு அவன் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுவேன், ஷார்ட்டாக போட்டுவேன், ஃபுல்லாக போட்டுவேன், ஃபோட்டோவும் போட்டுவேன், எல்லாம் பார்த்துக்குவேன். ஆனால் இவனோட வயிற்றுக்காக தான் வந்து இன்னமும் உழைக்கிறான் கடவுளுக்காக. நம்ம ஏன்னா இவன் கடவுளுக்காக செஞ்சான்னா அந்த கடவுளே வந்து துணை செய்வார் கண்டிப்பாக. இவன் கடவுளுக்காக செய்ய மாட்டான், தன்னுடைய வயிற்றுக்காக. இப்போ எப்படி ஒரு சிங்கப்புலி தன்னுடைய வயிற்றுக்காக வேட்டையாடுதோ அது போல் இவன் வந்து தன்னுடைய வயிற்றுக்காக வேட்டையாடுறாரு. அவர் அமெரிக்காவில் காமிச்சிக்கிட்டு எல்லாட்டையும் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் கொள்ள சொல்லி எல்லாட்டையும் இல்லாதெல்லாம் சொல்லி ஒரு பொய்யான ஒரு ஃபாதரை இருந்துக்கிறான். இந்த டுபாக்கூர் ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக நான் ஒவ்வொரு வீடியோ போடுறேன் கொள்ள என்னோடய வீடியோ ஜனங்க எல்லாரும் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி இவனும் பார்ப்பான், பார்க்காம மாட்டான், பார்ப்பான். ஆனால் அதை பார்த்து கூட இந்த ஒரு வீடியோவுக்கு ஒரு ஐயோ நம்ம அசிங்கப்பட்டானே, நம்ம இவ்வளோ கேவலப்படுத்துறானே, நம்ம வந்து இவ்வளோ செய்கிறானே, அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அந்த இதெல்லாம் ஈரமான கிடையாது. நானும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அவனை பற்றிலாம் போடுறேன், ஒரு பொம்பளை பொடிக்காகவும் ஒரு குடிகாரன். ஏன்னா நான் ஏன் அந்த வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சரி, ஒரு 2 நாள் முன்னாடி போட்ட வீடியோ சரி, வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோ சரி, எல்லாம் பார்த்தீங்க. வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவும் ஒரு சனிக்கிழமை போட்ட வீடியோ பார்த்துப்பீங்க எல்லாருமே. அவன் வீடியோ பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு வீடியோ ஒன்று ஒன்று போட்டுருவேன் அந்த ஹெட்டிங்கில். என்னென்னா அவன் ஒரு பொம்பளை பொறுக்கினா அது தகுந்த பொம்பளை பொறுக்கி தான் அவன். ஏன்னா அது இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொம்பளை பொறுக்கி தான். குடிக்காரன் அவன் உண்மையாக குடிக்காரன் தான் அது. ஏன்னா அவன் பக்கத்து ஃபுல்லாக சாராய பாட்டில் வச்சு ஒரு வீடியோ போடுவேன், அது ஒன்று. ரெண்டாவது பொம்பளை பொறுக்கி ஒன்று. மூணாவது கருக்கலைப்பு, அது மன்னன், அது போடுவேன். அதேமாதிரி நாலாவது அவன் வந்து யாரெல்லாம் ஏமாற்றுவான், யாரெல்லாம் என்ன செய்வான், எதை செய்வான், அது ஒரு வீடியோ போடுவேன். அதனால் இத்தனை வீடியோ போட்டு போட்டு கூட அவன் அதெல்லாம் மசையவே இல்லை சுத்தமாக. அவன் செய்து செஞ்சுட்டான் தினமும், அவன் தான். நம்ம யார் கேட்க போகிறான், நம்ம யார் செய்ய போகிறோம், நம்ம என்ன பார்க்க போகிறா, நமக்கு என்ன வந்தது, யாரோ கற்றுட்டான் அவனுக்கு அந்த ஒரு இஷ்டம். ஆனால் வந்து நான் கத்துறது வந்து அவன் அவ்வளோ இஷ்டமாக பார்க்குறான் இன்னமும். புரியுங்களா மக்களே? வந்து நான் வந்து இப்போ இவ்வளோ நாள் கத்துறேன், இந்த வீடியோவில் வந்து கத்திட்டே தான் இருக்கேன் தவிர அவனுக்கெல்லாம் வந்து கண்டுக்காம இருக்கிறான். நம்மளுக்கு என்ன பண்ணுது, அவன் கத்திட்டு போட்ட ஒரு பைத்தியக்காரன், அவன் வந்து ஒரு அது அந்த மாதிரி தான் நினைப்பான். அந்த ஜெயக்குமார் அவன் வந்து எப்படின்னா கத்திட்டு போன நம்மளுக்கு என்ன, நமக்கு வந்து பணம் வந்த மாதம் மாதம் ஒரு 4 பேர் ஹெல்ப் பண்ணுமா, ஒரு பொய்யான ஒரு இது காட்டணுமா, ஒரு 4 பேர் சும்மா இது செஞ்ச இது பண்ண அது பண்ண, இது குத்த அது வாங்கினா அவள் தான் முடிஞ்சுது. அவன் ஜோஸ் அவனோட மேட்ரு தான் மொத்தமே. அவனுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்து ஐயோ நம்ம இப்படி அசிங்கம் பண்ணிட்டாங்களே, நம்ம இது இப்போ செஞ்சுட்டாங்களே, இது மாதிரிலாம் நம்ம வந்து இவ்வளோ திட்டுறாங்களே போகலாம், அவன் அது வந்து என்ன கிடையாது. இந்த அசிங்கம் தான் இல்லை, இது மாதிரி 10 அசிங்கம் வந்தால் நம்ம சமாளிப்போம், நம்ம சகஜமாச்சிடலாம் அவனுக்கு நினைப்பு. இந்த சகஜங்கள்லாம் வந்து அது ஒரு நாள் செல்லுபடியாது யார்கிட்டையுமே. இன்னைக்கு வந்து ஒரு மக்களை ஏமாத்தல, சர்ச்சுக்கு ஒரு ஃபாதர் ஏமாத்தல, எல்லாரையும் ஏமாத்தல. ஆனால் கடவுள் ஒருபோதும் யாராலையும் ஏமாற்றவே முடியாது. அது ஒரு காரியம் தான். இன்னைக்கு நான் எதை சொல்லுவேன், கடவுளை யாராலையும் ஏமாற்ற முடியாது. அது நான் நல்ல நாள் சரி கெட்ட நாள் சரி, கடவுள் ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. ஆனால் என் வயிற்றுக்காக ஊழியத்தை தவிர தன்னுடைய மக்களுக்காக, தன்னோட பெருந்துள்ள மக்கள் வர தச்சு விசுவாசிங்களுக்காக அப்படிலாம் கிடையாது. தன் வயிற்றுக்காக அவ்வளோதான். ஆனால் நான் இத்தனை நாளாக கத்துறேன், ஒரு மாதமாக கத்துறேன் வீடியோ போட்டு. ஆனால் அவனுக்கு அதெல்லாம் வந்து கத்திட்டு போட்டோம் நல்லபடியாக முடியும்னா நம்ம வயிற்று ரொம்பிச்சாப்பா அவ்வளோதான். ஒரு 4-5 பேர் ஹெல்ப் பண்ணுனா அது மூலமாக காசு வருதா, ஒரு 10 பேர் சாப்பாடு வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 ரூபாய் செலவு 10 பேருக்கு, 1000 ரூபாய் போகுது, அவனுக்கு 10,000 ரூபாய் போகுது. அதுதான் அவனுக்கு அதுதான் எண்ணம். அசிங்கம் ஆயிடுச்சு அவனுக்கு. இப்படி பற்றி நம்மளை பற்றி போடுறானே, நம்மளை பற்றி பேசுகிறானே, நடந்த விஷயம் சொல்கிறானே, அதெல்லாம் வந்து அவனுக்கு கூச்சப்படுறதும் கிடையாது. சொல்லிட்டு போட்டோம், நமக்கு என்ன இது பைத்தியம் பைத்தியக்காரன் கத்துறான் மாதிரி. அது ஒன்றும் அவன் பாட்டுக்கு ஒன்றும் அந்த மாதிரி இருக்கல. அதே மாதிரி அவன் இருக்க பெருந்தூருக்கு மக்களும் அந்த மாதிரி இருக்கல. அந்த மக்கள் சொல்லுவாங்க, ஐயோ நல்ல ஒரு பாவம், நல்ல மனுஷன், நல்ல செய்கிறார், இவரு ஏன் இப்படி பேசுகிறான்னு சொல்ல. அது ஏன்னா ஒரு 100 பேரை பற்றி போயிருந்தாலும் ஒரு 5 பேரை பற்றி கேவலமாக பேசுவீங்க. ஒருத்தனா ஒருத்தர் திட்டுவீங்க, அடப்பா இப்பெல்லாம் பண்ணிட்டு போயிடானே, இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கானே சொல்ல. ஏன்னா நல்ல சொல்லுத்து ஒத்து தான் வருவாங்க, கெட்ட சொத்து 1000 பேர் வருவாங்க. அதனால அவனுக்கு அது வந்து கெட்ட சொத்து 1000 பேர் இருப்பாங்க. நீ நல்லவப்பா, நீ நல்லவப்பா, ஆனால் கெட்டவன் தான், ஆனால் அவன் புகழுவாங்க, எல்லாமே புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. நீ நல்லவப்பா, நீ நல்லவன்பா, உன்னை பற்றி பேசுறான்ப்பா, ஐயோ என் மனசு தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன நடந்தது, ஏதா நடந்தது அது யாருக்கும் தெரியாது. வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணி என்ன நடந்தது, ஏதா நடந்தது, என்ன ஆச்சு, ஏதாச்சு, அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆச்சு, பையனோட வாழ்க்கை என்ன ஆச்சு, பாவம் அந்த பையன் இப்படி கஷ்டப்படுறானே, அந்த பையன் இப்படி இருக்கான் பாவம், அதே மாதிரி அந்த மனைவி இப்படி கஷ்டப்படுது, அது யாரும் நினைக்க மாட்டாங்க. நான் எல்லாரும் சொல்ல மாட்டேன் டோட்டலி. ஒரு சில பேர் நல்லா இருப்பாங்க, ஒரு சில பேர் இனிமேல் பேச நான் ஆள் இருப்பாங்க, நான் இல்லை சொல்ல. அதே மாதிரி நான் என்ன சொன்னா, நீ வந்து செஞ்சுக்கோ, எல்லாருக்கும் செய்ய செஞ்சுக்கோ, என்ன பண்ணு பண்ணிக்கோ. ஆனால் தன்னோட மனைவிக்கும் பிள்ளைக்கும் செய்யாத உதவி மற்ற செஞ்சு என்ன பிரயோஜனம்? அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ செய்த அத்தனையும் வந்து உனக்கு வந்து அது ரிவர்ஸ் ஆகும். நம்ம எப்படி ஒரு சாப்பிட்டா நம்ம எப்படி ஒரு வாந்தி வருதோ அது போல் நீ செய்கிற ஒவ்வொரு காரியம் அது வாந்தியாக தான் போகும் ஒரு நாளைக்கு. அது ஒரு லூஸ் மோஷமாவோ இல்லை ஒரு வாந்தியாக தான் உனக்கு போகும். ஏன்னா உண்மையாக செஞ்சுன்னா கடவுள் உனக்கு கண்டிப்பாக துணை செய்வார். நான் இப்போ சொன்னேன், அவன் உண்மையாக உத்தமமாக செஞ்சான்னா கண்டிப்பாக கடவுள் துணை செய்வார். அவன் செய்தது வந்து அவனுக்கே தெரியாது, நம்ம இந்த நல்லது செய்யுமா கெட்ட செய்யுமான்னு. என்னமோ செய்கிறோம், ஓகே, நம்ம வந்து இது செஞ்சிட்டோம், இது பண்ணிட்டோம், நம்ம நான் ஒரு 10 பேர் ஹெல்ப் பண்ணிட்டோம், ஒரு 10 பேர் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம், அப்பாடா நமக்கு மாதம் என்ன போகுது இன்கம்மு நம்ம வரப்போகுது வெளிநாட்டிலேருந்து, அவனுக்கு ஒரு இது. அதனால இன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து ஊரு ஏமாத்து, உலகத்தை ஏமாத்து, கடவுளை ஏமாத்து இல்லை, சரி ஊரு ஏமாத்து உலகத்தை ஏமாத்து, அது ஏன்னா யாரும் கண்டுக்க போகல. ஆனால் கடவுளை நீ ஏமாத்துனா அந்த கடவுள் சும்மா விட்டு வரா விட மாட்டாரு, கண்டிப்பாக உனக்கு கூலி கொடுப்பாரு. ஏன்னா இப்போ எங்கன்னா ஏமாத்தல, உங்க மக்களை ஏமாத்தல, ஆனா அந்த தெய்வத்துக்கே நீ பேர் வச்சு ஏமாத்தினா உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் சொல்லு பார்ப்போம். உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், எவ்வளோ கொழுப்பு இருக்கும். பெருந்தூரில் உட்காந்துட்டு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன், அது செய்கிற இது செய்கிற சொல்லிட்டு இருக்கிற. ஆனால் மனைவி கஷ்டப்படுதாப்பா, என் பெத்த பிள்ளை கஷ்டப்படுதாப்பா, ஏன் அது போய் பார்க்கணும், எனக்கு அதுதான் முக்கியம் இல்லாமல் நீ மற்றவங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணுறது தவிர எனக்கும் சரி எங்கள் அம்மாவுக்கும் சரி ஹெல்ப் பண்ண எண்ணமே வரல. நான் நீ உனக்கு கேட்குற ஒரு வார்த்தை, நீ இவ்வளோ வீடியோ போடுற இல்லை செய்கிற, நீ ஏதாவது ஒரு பதில் குத்தியா? கொடுக்கவே இல்லை. பார்த்து சுமாராக இருக்கிற, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி, புரியுதா? அதனால மக்களே, இன்னைக்கு அவன் என்னன்னா அவன் சொல்லுவான், என் வீடியோ எடுத்துட்டு, நீ வீடியோ எடுத்துட்டு நான் எடுக்கணும், ஏன்னா நீ துரோகம் பண்ணிட்டு இவ்வளோ அநியாயம் பண்ணிட்டு போயிட, உனக்கே இவ்வளோன்னா இப்போ எனக்கு எவ்வளோ இருக்கிறோம். நீ வந்து கடவுளுக்கு பயந்து செஞ்சினா கடவுள் உன் கூட கண்டிப்பாக இருப்பார். ஆனால் நீ வந்து செய்யல வந்து அத்தனை அநியாயம், அநியான ஒரு பாதத்தை செய்யறதால உண்மையாக உத்தமமாக செய்யறது கிடையாது. அதனால் இன்னைக்கு அந்த மக்களை ஏமாத்துறீங்களா? எல்லாரும் ஏமாத்தல. ஆனால் கடவுள் ஒரு போதுமே ஏமாற்ற நீ முடியாது. நீ எங்கே தப்பிச்சு போனாலும் சரி, கன்னியாகுமரி டு காஷ்மீர், காஷ்மீர் கன்னியாகுமரி எங்கே ஓடினா கூட நீ எங்கேயும் ஓட முடியாது. இங்கே தான் கடவுள் முன்னாடி வந்து எல்லாமே ஒரு பப்ளிக்காக தான் தெரியும். நீ என்ன செஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, கடவுளுக்கு எல்லாமே அது வந்து ஒரு வெளிச்சமாக தான் காட்டும். அதனால் இந்த அதே மாதிரி இந்த பார்த்துருக்க ஒவ்வொரு வீடியோ, இந்த பாஸ்ட்டும் சரி, அவன் ஊருக்கு பாஸ்ட் சரி, இல்லை நம்ம ஊருக்கு சென்னை இருக்க பாஸ்ட்டும் சரி, பார்த்தாலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு ஹெல்ப்பு கிடையாது. என்னண்ணா இது புதுசாக ஒரு வீடியோ வந்து என்ன வீடியோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஓ இதானா சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்பரை தரேன் கொள்கிறேன். ஆனால் அதை யாரோ ஒரு பாஸ்ட்டாக வந்து ஃபோன் பண்ணி நம்ம என்னப்பா என்னாச்சு ஏதாச்சு என்ன பிரச்சனை யார் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்னென்னா அதில் அது அவங்க வந்து ஒரு இது அவங்க அதை வச்சு தான் நான் வந்து ஏன்னா ஜெயிக்க பகைச்சிட்டா நமக்கு என்ன கிடைக்காது, பணம் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது. அங்கே ஆளுங்க யாருன்னா பெருந்தூர் பாஸ்டர் சரி, சென்னை பாஸ்டர் அதே மாதிரி தான், இங்கே சென்னையில் இருக்க ஆளும் அதே மாதிரி தான். நம்ம வந்து நல்லபடியாக இருக்குமாப்பா, அப்போ நம்மளுக்கு இருக்கிற தலையெழுத்துலாம் இவங்க குடும்பத்தை தலையை விட்டுட்டு நம்ம நாளைக்கு வந்து பிரச்சனை போகுது, நம்ம வேணாம் எல்லாம் நம்ம ஒதுங்கி இருக்கலாம், நமக்கு எதுவும் இது மூலியமாக போய் நம்ம வர்றதுக்கு வராது போயிட்டு போய் அவங்களுக்கு பயம். அதே மாதிரி தான். ஆனால் என்னென்னா இன்னொன்று என்னென்னா, இந்த இந்து முஸ்லீமோட இந்த கிறிஸ்டின் தான் அதிகமான ஒரு முழுக்க முழுக்க ஒரு இறக்கமில்லாத குணமே இந்த ஃபாதர் தான். ஃபாதரும் சரி, இந்த சர்ச்சுக்கு ஒரு விசுவாசியும் சரி, எல்லாமே சரி, ஒரு ஆள் தான். ஏன்னா நீ இந்த வீடியோ போடுறேன், போட்டாலும் ஒருத்தராக வந்து ஹெல்ப் பண்ணுறது மனசு தோணுதா? தோணல. அது வந்து 24 மணி நேரமும் நான் ஜாப் பண்ணுறேன், அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட என்ன கனி இது? ஒரு கண்ணியும் இல்லை. கன்னி பெண்ணுக்கு இருப்பாங்க தவிர அவங்களுக்கு கண்ணி இருக்காது. ஒரு காரியம் இந்த ஃபாதர் பொறுத்தவரைக்கும் என்னன்னா, கன்னி பெண்களை கெடுப்பாங்க தவிர ஒரு அவங்கள்ட்ட கண்ணி இருக்காது உள்ளுக்குள்ள. அது ஒரு காரியம். எனக்கு அதில் பற்றி கவலை இல்லை. ஐயோ, இந்த ஃபாதர் ஹெல்ப் பண்ணலையே, அந்த ஃபாதர் ஹெல்ப் பண்ணலையே, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா எனக்கு என் கூட இருந்து கடவுள் என் கூட இருக்கிறாரு, நான் அதை நம்புகிறேன். இப்போ நான் எப்பவுமே சரி, நான் சாகிற வரைக்கும் என் கூட என் கடவுள் இருக்காரு, எனக்கு அது போதும். ஆனால் இந்த ஜெயக்குமார் என்னன்னா, இத்தனை வீடியோ பார்த்து கூட அவனுக்கு இறக்கம் இல்லாமல் இருக்கிறான். எனக்கு அதுதான் வருத்தம் இன்னமும்.
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. என்ன இவ்வளோ வீடியோ போடணேன், இவ்வளோ இது பண்ணேன்னு அப்பயாவது அவனுக்கு திருந்தா பார்த்தா அப்பயே திருந்தாமங்கிறான். எனக்கு அதுதான் கடுப்பு. ஏன்னா மற்றவங்க செய்யலை இவங்க செய்யலை, எனக்கு அதை பற்றிலாம் எனக்கு வருத்தம் இல்லை. எனக்கு இவன் தான் பண்ணல, எனக்கு அதுதான் வருத்தம். ஏன்னா வந்து பெற்றவன் இவன் தான், இவனுக்கு அந்த அக்கறை இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இருக்கிறான். ஆனால் பற்றினா எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அவன் என்ன பயமுறுத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. அதே மாதிரி யாராவது எனக்கு வந்து ஒரு உதவி செய்யுங்க. ஏன்னா நான் இப்படி கஷ்டப்படுறேன். இன்னொன்று காரியம், ஏன்னா எனக்கு வந்து ஒரு இந்த வயசு, நான் வேலைக்கு போகிற வயசு, எதுவுமே இல்லாமல் இப்படி கஷ்டப்படுறேன். எனக்கு யாராவது வந்து ஒரு உதவி செய்யுங்க ப்ளீஸ். என்னோடய நம்பர் உங்களுக்கு சப்போஸ் இப்போ தெரியும்னா, சப்போஸ் அவங்களுக்கு எடிட் போடுறேன், அப்படி சப்போஸ் தெரியலனா கூட அந்த என்னோடய இமெயிலில் அதை வந்து ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். அது கூட யாராவது பார்த்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு காலில் ஏற்கனவே போட்டு வீடியோ காலில் அடிபட்டதுன்ட்டு. அதே மாதிரி என்னோடய வாழ்வாதாரத்துக்கு எதுவுமே இல்லாமல் இப்போ கஷ்டப்படுறேன். ஆனால் எனக்கு யாராவது பார்த்து ஒரு உதவி செய்யுங்க. நான் வந்து கிறிஸ்டினாக வரணும், முஸ்லீமாக வரணும், அவனும் எதிர்பார்க்கல. யாராவது ஒருத்தர் கடவுளுக்கு உண்மையாக இருக்கவங்களுக்கு எனக்கு செஞ்சால் அது போதும். நான் தான் கேட்குறேன். அந்த நான் நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். சப்போஸ் என்னோடய நம்பர் இப்படி தெரியலனா கூட நான் கண்டிப்பாக என்னோடய இமெயிலு அது ஸ்க்ரீனில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அது பார்த்து கூட எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு உதவி செய்யுங்க. அது ஒரு காரியம். அதே மாதிரி இந்த வீடியோ போட ஒவ்வொரு நாளும் வீடியோ நீங்கள் மறக்காமல் பாருங்கள். என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்கள். ஏன்னா வந்து அவன் உதவி செய்கிறான், அது பண்ணுறான், எனக்கு அதை பற்றின கவலை இல்லை. எல்லாருக்கும் கொடுக்குறான், அதை பற்றி ஒன்றும் இல்லை, பண்ணிட்டோம். ஏன்னா நீ செய்யலை ஒன்றா கண்டிப்பாக அவன் பின்னாடி அதை வந்து ஒரு வாந்தியாக தான் எடுப்பான். இல்லை வந்து உனக்கு வந்து ஜீரணம் ஆகாது. எனக்கு அதெல்லாம் பற்றி அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, எதுவும் வருத்தம்லாம் இல்லை. பண்ணிட்டு போட்டோம். எத்தனை நாளைக்கு ஆட முடியும்? எத்தனை நாளைக்கு அவன் வந்து ஆட்டம்லாம் எடுக்க முடியும்? ஒரு கொஞ்ச நாளைக்கு ஆடல ஆள்தான். ஆனால் அதுக்கு மேலே போக போக அவன் ஆட்டம் முடிஞ்சிடும். அதனால் என்னோடய வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு ஒரு உதவி செய்யுங்க. நான் ஒரு கஷ்டப்படுறேன். ஏன்னா இவன் உதவி செய்யறதுனால கடவுளுக்காக தான் இல்லாமலாம் இல்லை, இருந்தாலும் ஒரு மனுஷன் மூலமாக கடவுள் அதனால் ஒரு உதவி செய்யுங்க. ஏதாவது டவுட்டு கிட்ட இருந்தால் கூட எனக்கு டவுட்டு கேட்கணும், இல்லைப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணணும்ப்பா, எனக்கு ஒரு ஆசை ஹெல்ப் பண்ணால் எனக்கு ஒரு நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன், அது கண்டிப்பாக பாருங்கள். இன்னொன்று வீடியோ அடுத்த வீடியோ போடுறேன், அதுவும் பாருங்கள்.
அதே மாதிரி இந்த இன்னும் சொன்ன இந்த ஃபோட்டோ கூட இந்த பசங்க வச்சு ஒரு 10-20 பசங்க வச்சு கூட நடத்துவான். அது கூட அந்த வீடியோ கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்க்ரீனில் போட அதுவும் பாருங்கள். அதே மாதிரி வந்து அவன் எங்கள் கூட இருக்கும்போது எல்லாருக்கும் சாப்பாடு தரேன், அது போட்டிருக்கேன், இந்த ரயில்வே ஸ்டேஷனு பஸ் ஸ்டாண்டு தர சொல்லுவான். அந்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன், அதுவும் பாருங்கள். என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு என் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். உதவி செய்கிற மாதிரி நீங்கள் என் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட என் நம்பர் கண்டிப்பாக இந்த இமெயில் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக போகிறேன், பாருங்கள். அத்தனை மக்களுக்கும் என் வீடியோ பார்க்குற அத்தனை மக்களுக்கும் மனமார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி.